உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், ரெண்டு பகுதி இங்கேயும் ரெண்டு பகுதி அங்கேயும் இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது? நீங்க ரிஷபமா இருந்தாலும் சரி, நீங்க மிதுனமா இருந்தாலும் சரி, என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்? எஸ்பெஷலி நீங்க ரிஷபராசிக்காரர்களாக இருக்கும் போது எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல குரு வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ நிறைய வந்து செலவுகள் ஆனதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கம்மி கம்மியா ஆயிட்டு நிறைய எகெயின் புதுசா சில விஷயங்களை மேற்கொள்வதற்கான உந்து விசைக்குள் ஆட்படுவீர்கள். ஏதாவது ஒன்றை புதுசா பண்ணும்பா, ஏதாவது நம்ம செஞ்சே தீரணும்ப்பான்ற மாதிரியான ஒரு நிலைமை என்பது வரும். செவ்வாய் வேற ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. நட்சத்திரநாதன் எப்பயுமே வலுவாக இருக்கும்போது எதை பத்தியும் கவலைப்படாம டாப் கியர் போட்டு தூக்கிட்டு பண்ணிட்டே இருங்கன்னு நான் சொல்லிட்டே இருப்பேன் இல்லையா? அந்த வகையில இந்த தடவை ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதன் ராசிநாதன் இருவரும் ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தான் கொடுக்க போகுது. யாருக்கு? ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அப்ப எங்களுக்கு இல்லையே அப்படின்னா புதனுக்கும் தான். ஏன்னா ஆல்மோஸ்ட் புதனும் சேர்ந்து தான் அந்த இடத்துல இருக்க போறாருன்ற போது வேற என்ன வேணும்? ஸோ மிருகசீட நட்சத்திரக்காரங்கள் நீங்க வந்து ரிஷபமா இருந்தாலும் சரி, இந்த மிதுனமாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. ஆனா கொஞ்சம் உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய காலம். இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன்ல ஹெல்த்தை போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஹெல்த்துக்காக சில விரயங்களை மேற்கொள்ள வைக்கும். டாக்டர்கிட்ட கொண்டு போய் விடுவோம், மருத்துவ செலவு அதிகரிக்கும். கொஞ்சம் வந்து நீங்க ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்துல ஆரோக்கியத்தில் அதீத கவனம் தேவை. அதே மாதிரி ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ராசிநாதன் பிளஸ் ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதன் இருவருடைய அமைப்புமே வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க உங்களை கொஞ்சம் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உழைக்காம சம்பாதிக்கணும்னு யோசிக்க வைக்கும் போதே மண்டையில தட்டுவாரு செவ்வாய். ஆனா சுக்கிரன் பார்த்துக்கலாம் மச்சான் அப்படின்ற மாதிரியான காம்பினேஷனை கொடுப்பாரு. அப்ப கண்டிப்பாக உழைப்பின் மூலமாக வரக்கூடிய பணமாக இருந்தால் மட்டுமே தயவு செஞ்சு அதுக்கு ஓகே சொல்லுங்க. இல்லை என்றால் குரு வக்ரமா இருக்காரு, பண இழப்பு வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் வந்து ரிஷபத்துல இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாசம் வரக்கூடிய ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நோ சொல்லுங்க. தயவு செஞ்சு வேண்டாம். இல்ல பணம்லாம் இல்லைன்னு என்ன மாதிரி ஆளா இருந்தா ஹை ஃபை பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வேணாம் நம்மளுக்கு. நம்ம வாழ்க்கையே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் பிறந்திருக்கோம். அதனால வந்து அதுவே அவன் பார்த்து பணம் இல்லையான்னு தெரில, மீனாட்சி என்ன பண்ண போறான்னு தெரியல, இல்ல இதுல வேற நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு மாங்காய் சைஸ் மச்சம் எங்கேயோ இருக்கு, தப்பிக்க வச்சுட்டாரு கடவுள்னு யோசிக்க வேண்டியதான். ஓகே, பணம் இருக்கிறது ஒரு பிரச்சனை, பணம் இல்லாம இருக்கிறது நிம்மதி. அதனால இந்த தடவை வந்து மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைக்கு தகுந்த பணம் கிடைக்கும். ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா நல்லா இருக்கும், ரெண்டாயிரம் ரூபா இருந்தா நல்லா இருக்கும், ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தா நல்லா இருக்கும்னு வச்சுக்கிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பணம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஏழாம் இடத்தில் உங்கள் மனைவியின் மூலமாக சில கனவுகள் எல்லாத்தையும் பூர்த்தியாகும். கொஞ்சம் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் இடையில ஒரு சின்ன சின்ன ஊடல் வந்துட்டு போகலாம். பேச்சில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் மிருகசீட நட்சத்திரக்காரங்க, அதுவும் எஸ்பெஷலி ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய பேருக்கு இந்த தடவை கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேர் இந்த தடவை தொழில் முனைவோர் ஆவீங்க, கடல் கடந்து போவீங்க. வேற இடத்துல போய் இதை விட்டுட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாமான்ற மாதிரி எண்ணம் எல்லாம் மேலோங்கும். வீட்டு தொல்லை தாங்க முடியாம எப்படா வேலைக்கு போலான்ற மாதிரி அமைப்பு இருக்கும். இருக்கிறத விட்டுட்டு இன்னொரு வேலைக்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அது கண்டிப்பாக நல்ல விதமாக உங்களுக்கு முடியும். இதெல்லாம் ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அப்படியே இப்படியா வந்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, தலைக்கு மேல வந்து குரு அமரப்போற, அது வக்ர குருவா இருக்கும்போது பன்னிரெண்டாம் இடத்தை இண்டிகேட் பண்ணும்போது கண்டிப்பாக விரயங்கள் அதிகரிக்கும். நிறைய முதலீடுகள் மேற்கொள்ளாமன்னு யோசிப்பீங்க. மார்கழி மாசமா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வீடையோ ஒரு இடத்தையோ போய் பார்த்துட்டு வருவோமா, கட்ட முடியுதான்னு பார்ப்போமா, ஏதாவது ஒன்று வாங்கி போடுவோமான்ற மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். நான் திரும்ப சொல்றேன், எண்ணங்கள் மேலோங்கும். உடைய ஜனனகால ஜாதகம் கரெக்டா இருக்கிற பட்சத்துல அதை வாங்க வைக்கும். இல்லாட்டி இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் கிரியேட் பண்ணும். நிறைய இடத்த பார்க்கறது, வீட்டை பார்க்கறது, வண்டியை பார்க்கறதுன்னு போய் பார்த்துட்டு வருவீங்க. உங்களுக்கான உடமையை போய் பார்த்து நிறைய பேர் ஃபோனை எடுத்து எடுத்து போய் வேணாம் வச்சுட்டு வருவீங்க. நிறைய அந்த தடவை ஃபோன் வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த தடவை இயங்கும். ராசிநாதன் ஒரு மாதிரி வக்கரமாயி வக்கர நிவர்த்தி ஆயிட்டு திரும்ப அப்படியே சுக்கிரன் வீட்டுல இருந்து திரும்ப விருச்சிகத்துக்கு வந்து திரும்ப அப்படியே தனுசுக்கு பயணிக்கக்கூடிய இந்த அமைப்பு எல்லாமே ஒரு மாதிரி நிலையில்லாத தன்மையை இண்டிகேட் பண்ணும். ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஆனா என்ன பண்ணணும்னு தெரியல, அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமா, ஆணையை பண்ணுவோமா பொண்ணையை பண்ணுவோம், உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு நடக்கும். ஒரு மாதிரி கிளாரிட்டியே இருக்காது. வரக்கூடிய வருஷமாவது நல்ல வருஷமா இருக்கணும்னு இந்த மாசத்துல இருந்தே நீங்க பூஜை புனஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நல்லா தான் இருக்க போகுது. மிதுனராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது இருபத்தி ஆறாவது வருஷம். அதனால பெருசா கவலையெல்லாம் பட்டுக்க வேணாம். ஸோ படிக்கிற பிள்ளையா இருந்தா இந்த தடவை ஏறு முகம் தான், சூப்பரா படிப்பீங்க. நிறைய பேர் வந்து சயின்ஸ்ல நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. டிசம்பர் மாசம் வேற, ஆஃப் இயர்லி மாசம் வேற, அடிச்சு தூள் கலப்புவீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா படிப்பீங்க. படிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிருகசீரக்காரர்களாக இருந்தால் நான் கொஞ்சம் மனைவி விஷயத்தில் கணவன் விஷயத்தில் கவனம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலைமையாகத்தான் இருக்கிறது. ஏழாம் இடம் கொஞ்சம் வலுவாக இருப்பதால் எதிர்பார்த்தவங்க உங்களை வந்து கொஞ்சம் இம் இம்பேக்ட் பண்ணலாம். சில பேர் உங்களை பேசி மேனிபுலேட் பண்றதுக்கு, இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு வருவாங்க. கொஞ்சம் கவனமோடு இருக்க வேண்டிய காலகட்டம். அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஆணையை பண்ணுங்க, புண்ணிய பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. குரு வேற வக்ரமாயிருக்காரா, கொஞ்சம் வந்து குரு வக்ரமா இருக்கிறது சரியான நிலைமை அல்ல. தலைக்கு மேல இருக்க குருவா இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்து குருவா இருந்தாலும் சரி, கொஞ்சம் விரைய செலவு. இந்த பக்கம் தலைக்கு மேல இருக்க குரு ஜாதகரையே ஒரு மாதிரி ஆஹ் என் வாழ்க்கை எதைத்தான் நோக்கி போகுதுன்ற மாதிரியான தன்மைக்குள்ளெல்லாம் கொண்டு போகும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும், சரியா? தேவைப்பட்ட இடத்துல மட்டும் பேசுங்க, இல்லாட்டி இந்த மாசத்தை அப்படியே கடத்துறது நல்லது. த்ரோட்ல வலி வர்றது, த்ரோட்ல பெயின் வர்றது, மூச்சு விடுறதுல பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான சில சில விஷயங்கள் வந்து வரும்.
மிருகசீட நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. எஸ்பெஷலி த்ரோட் இஎன்டி ப்ராப்ளம் வரும். சில பேர் காதுல ஏதோ தண்ணி போயிடுச்சுன்ற மாதிரி இருக்கிறது, மூச்சு விட முடியலன்றது, தொண்டை வலிக்கிறது, தொண்டை புண்ணாகிறதுன்ற மாதிரி கொஞ்சம் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் எட்டாம் இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. ஸோ கவனமா ஹெல்த்தை பார்த்துக்கணும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. இந்த தடவை உழைக்காம சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வந்ததுன்னா நிப்பாட்டிடுங்க. யாராவது உங்களுக்கே மேனிப்புலேட் பண்ணுவாங்க, நோ சொல்லுங்க. ஏழை மாற்றம் கண்டிப்பாக உண்டு, இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்காதீங்க. மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் நல்லா தான் நடக்க போகுது. இவ்வளோ நாள் நீங்க பார்க்காதே இனிமே பார்க்க போறீங்க. எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இல்ல இந்த தடவை எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. உங்களுக்குன்னு சில விஷயங்கள் பண்ணுவீங்க, உங்களுக்குன்னு சில நகைகள் வாங்குவீங்க, உங்க ஒய்ஃபுக்கு சில விஷயத்த வாங்கி கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க, உங்க கணவனுக்கு நீங்க சில கிஃப்ட்டுகள் கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் நடக்கும், நல்லவையெல்லாம் நிறைய நடக்க போகுது. ஸோ ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொண்டால் போதுமானது மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தோமே ஆனால் ஆல்மோஸ்ட் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு. நிறைய உடல் உபாதைகளிலிருந்து தவிர்க்கிறதுக்கு தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக அமையும். முடிஞ்சா வியாழக்கிழமை தன்வந்திரி பகவானுக்கு ஒரு விளக்கேத்தி வழிபாடு பண்றது எல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கோவிலுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் நெய் வாங்கி கொடுங்க கோவிலுக்கு. இந்த குருவுடைய அந்த தேவையில்லாத அந்த தன்மையெல்லாம் ஓரளவுக்கு ரெட்டிஃபை ஆகி மனது கொஞ்சம் நிதானமாகறதுக்கும், மனது கொஞ்சம் அப்படியே சலனப்படுறது நிற்கிறதுக்கும், ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ள போக ஆரம்பிக்க போறீங்க. அதனால அது கொஞ்சம் அடங்குவதற்கும் இந்த நெய் வழிபாடு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக அமையும். நிறைய பேர் இந்த தடவை ஐயப்பனோட வேற கனெக்ட் ஆறீங்க எனக்கு தெரிஞ்சு. திடீர்னு புலி மேல இருக்கக்கூடிய ஐயப்பனை பாக்குறது, ஐயப்பன் போட்டோவை பாக்குறது, இந்த மாதிரி நிறைய இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு ஐயப்பன் கனெக்ட் ஆகுது. ஏன்னா செவ்வாய் ஆளுமை இருக்கக்கூடிய அமைப்பு என்பது நிஜமா உங்களை ஐயப்பனோட கனெக்ட் பண்ணுது. நிறைய பேர் மலைக்கு மாலை போடலாம், கன்னிசாமியா நிறைய இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் வந்து போவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வரும். ஐயப்பனுடைய அருளால் உங்களுடைய அல்லல்கள் எல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி, மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் என்ன பார்ப்பீங்க? கப்பல் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. கப்பல் பார்க்கறது, படகு பார்க்கறது, போட் அப்படின்ற பேரை பார்க்கறது, போட்டு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் பண்றது, உங்க கண்ணில் மாதிரி போட்டு படுறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் படகோடும் கப்பலோடும் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அப்படின்னா என்ன, தள்ளாடிட்டு இருக்கிற இடத்துக்கு நான் இருக்கேன் நங்கூரமா, நீ ஏன் கவலைப்படுற, கவலைப்படாம என்ன பிடிச்சிக்கோன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாக பிரபஞ்சம் இந்த பார்க்கக்கூடிய குறியீடுகளை உங்களுக்கு கொடுக்கும். யதார்த்த மனிதரிடம் யதார்த்தமாகவும் பிற மனிதரிடம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.